தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை. பரணி நட்சத்திரம் இரவு பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, ஐந்துக்கு ரெண்டு பழுதில்லைன்னு ஒரு பழமொழி. ரொம்ப அற்புதமான பழமொழி. ரொம்ப பேருக்கு அதுக்கு சரியான பொருள் தெரியாது. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு பசுவை விற்றார். அவர் வாங்கிட்டு போனவர் வாங்கிட்டு போயிட்டார், காசு பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டார். அப்போ வாங்குற போது கேட்டார், இந்த பசு என்னென்னவெல்லாம் ஐயா கொடுக்கும்னாரு. ஐந்து வகையான பொருட்களை கொடுக்கும் அப்படின்னார். என்ன பொருள்னு கேட்டார். பால், தயிர், நெய், கோமயம், சாணம் அஞ்சும் கொடுக்கும் அப்படின்னார். ஆறு மாதம் கழித்து அந்த வித்தவர் வந்து கேட்டார், இப்போ என்ன நல்லா நல்லா இருக்கா பஸ்ஸு அப்படின்னாரு. என்ன அஞ்சும் கொடுக்குதான்னு கேட்டார். இல்லையா, அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை அப்படின்னாரு. ரெண்டு இது கொடுக்குதுன்னாரு. என்ன ரெண்டு கொடுக்குது அப்படின்னா, கோமயமும் சாணமும் கொடுக்குதுன்னாராம். இது வந்து நகைச்சுவைக்காக சொல்லி கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. ஆனால் அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லைன்னா என்ன அப்படின்னா, சிவாய நமங்கிறது அஞ்சு எழுத்து பஞ்சாட்சரம். அந்த அஞ்சு எழுத்துல ரெண்டு எழுத்து சிவான்னு சொன்னாலே நமக்கு பலனா. அந்திய காலத்துல எல்லாம் சிவா சிவா சிவான்னு சொல்ல சொல்ல அந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மேம்பாடு கிடைக்கும் அப்படிம்பாங்க. என்னுடைய உறவினர் ஒருத்தருக்கு சிவா செட்டியார்னே பேர். எதை சொன்னாலும் சிவா சிவா சிவாம்பார். அதுக்கு நம்ம திருஞான சம்பந்தர் ஞானப்பால் சாப்பிட்டு பாடல் பாடினாலே, முதல் பாடல் அவர் படிக்கிற போது என்ன படித்தார் அப்படின்னாலே, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது. சொல்றவனுக்கெல்லாம் நல்ல நெறி வருமா? வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாய வேணார். அந்த நமச்சிவாயங்கிறது அஞ்சு எழுத்து இருக்கே, அந்த நமச்சிவாய அஞ்செழுத்து பஞ்சாட்சரம் வந்து நம்ம வந்து சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, இறைவன் மீது காதல் கொண்டு சொல்லணுமா. வானவர்கள் கூட ஆனைமுகத்தான் மீது காதல் கொண்டார்கள்னு ஒரு பாடல் இருக்கு. திருவாக்கும் செய்கருமம் கைகோட்டும் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவோர் தம் கை அப்படின்னு இருக்காங்க. அந்த ஆனை முகத்தான் மீது வானவர்கள் கூட காதல் கொண்டு கை கூப்புவார்களா? அது மாதிரி நாமும் காதல் கொண்டு கசிந்து கண்ணீர் மல்கி இறைவன் மீது பற்று வைத்து சொன்னோம் அப்படின்னா அதற்கு பலன் கிடைக்கும். ஆகையினாலே தான் நமச்சிவாய நமச்சிவாய நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்துடும்னு ஒரு பாடல் உண்டு. அப்படிப்பட்ட இரண்டெழுத்து மந்திரமான அந்த சிவாய நம என்பதில் உள்ள சிவாவை நீங்கள் சொன்னால் கூட வாழ்க்கை வளம் பெறும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசியிலேயே சந்திரன் குருவோடு இணைந்திருக்கிறார். குருச்சந்திர யோகம் செயல்படுகின்றது. குருவினுடைய பரிபூர்ண பார்வை ஐந்தாம் இடத்திலே இருக்கும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மீது பதிகின்றது. பொதுவாக ஐந்தாம் இடம் என்று சொன்னாலே பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராசிநாதனிலிருந்து குரு பார்த்தால் ஆதாயம் அதிகமாக கிடைக்கும். அலைகடலை தாண்டி வரும் செய்திகள் கூட உங்களுக்கு அனுகூலமாக இருக்கலாம். பொருளாதாரத்திலே நிறைவு உண்டு. குடும்ப முன்னேற்றமும் தொழில் முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் நான்காம் இடத்தில் இருக்கின்றார். சுகஸ்தானத்தில் விரையாதிபதியோடு இருக்கின்றார். சுகங்களுக்காக கொஞ்சம் விரயம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அது மட்டும் அல்ல, உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குடும்பத்திலே ஏற்படலாம். எதை செய்தாலும் நாம் செய்வதற்கு முன்னால் இதை செய்யலாமா, செய்தால் அதனால் நன்மை கிடைக்குமா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்து செய்வது நல்லது. மிதுன ராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனி விலகிவிட்டது. ஒன்பதாம் இடத்தில் சனி இருந்தால் கூட அந்த சனி வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எட்டு ஒன்பது ஆகிய இரண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் சனி. அவர் வக்ர இயக்கத்தில் இருக்கின்ற பொழுது பாக்கியஸ்தானம் பலம் இழக்கின்றது. எனவே பெற்றோர் வழியில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். குடும்பத்தில் கூட கொஞ்சம் ஒற்றுமைகள் குறையலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். வாங்கிய இடத்தை விற்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு உருவாகலாம். தொழில் உத்தியோகம் போன்றவற்றிலே கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் வலுவிழந்திருக்கிறது. சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதனாலே கெடுபலன்கள் உங்களுக்கு குறையும். அதே நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் செய்ய நினைத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அது நடைபெறும். சிம்மராசினியர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. எனவே மறக்க முடியாத சில சம்பவங்கள் இன்று நடக்கும். குறிப்பாக உறவினர்களுடைய பகை உங்களுக்கு உருவாகலாம். நீங்கள் இன்று உறவினர்களுக்கு நன்மை செய்தால் கூட அது தீமையாகவே தெரியும். பயணங்களை கூட நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. சகோதர வர்க்கத்தின் அனுகூலங்கள் குறையலாம். பாகப்பிரிவினைக்கு பலமுறை ஏற்பாடு செய்தும் அது முடிவடையவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பொதுவாக இன்று நீங்கள் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். சேமிப்புகள் கரையப் போகிறது. செலவுகள் அதிகரிக்கப் போகின்றது. பெரிய மனிதர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் கூட பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் மிக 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 கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். இன்று இறை வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இனிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறுகின்ற நாள். குருவினுடைய பார்வை ராசியில் பதிகிறது. கூட இருந்து சந்திரனும் குருவோடு இணைந்திருக்கிறார். குரு சந்திர யோகத்தோடு இருக்கிறது ஏழாம் இடம். எனவே கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். கருத்து வேறுபாடுகள் அகலும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் கிடைக்கலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி மட்டுமல்ல, அயல் நாட்டிலிருந்து கூட நல்ல நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். ஏற்றுக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பாசமிக்கவர்கள் பக்கபலமாக இருக்கும் நாள். நேசமிக்கவர்கள் நிகழ்காலத்தை பூர்த்தி செய்து கொடுக்கின்ற நாள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பாராட்டும் புகழும் கூடும். படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். செல்வந்தர்களை சந்திப்பால் சிந்தை மகிழ்வீர்கள். இன்று கிழமை புதன் என்பதால் பெருமாளை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஏழாம் இடத்திலே சூரியன் இருக்கிறார். ஒன்பதுக்கு அதிபதி ஏழில் இருக்கின்ற பொழுது பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் கூட திடீரென இடமாற்றங்கள் நல்ல முன்னேற்றத்தோடு வரலாம். அதாவது இதுவரை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கூட இன்று கிடைக்கலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். இன்று இனிய நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்தில் செவ்வாய் அடியெடுத்து வைத்திருக்கும் இப்பொழுது ஆரோக்கிய தொல்லை ஏற்படலாம். அஜீரண கோளாறுகள் உருவாகலாம். எதையும் எந்த நேரமும் நீங்கள் செய்ய நினைத்தால் அந்த நினைத்தவுடனே செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள். ஆனால் இன்று அது செய்ய இயலாமல் போகலாம். பெரிய மனிதர்களின் பகை உருவாகலாம். மனப்பாரங்கள் அதிகரிக்கலாம். அது மட்டுமல்ல, ஆரோக்கிய தொல்லைகளும் உண்டு. கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனி இப்பொழுது வலுவிழந்திருக்கிறது. சாமர்த்தியமான பேச்சுக்களால் சாதனை படைக்கின்ற நாள். இன்று சக பணியாளர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கலாம். ஆதாயம் தரும் தகவல்களும் அதிகம் வரலாம். மூன்றாம் இடத்திலே குரு இருப்பதால் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பிற இனத்தாரால் பெருமை வந்து சேருகின்ற நாள். பிரச்சனைகளிலிருந்து படிப்படியாக நீங்கள் விடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் எதை செய்ய நினைத்திருந்தீர்களோ அந்த காரியம் இன்று முடிவடையலாம். எட்டிலே கேது இருப்பதால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் வரலாம். ஆனால் வரும் மாற்றம் இனிமை தரும் விதம் இல்லையே, வேறு மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். இருந்தாலும் மேலிடத்து நெருக்கம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைப்பதற்கான வழிகளும் பிறக்கும். இன்று அனுமன் வழிபாடு அல்லல் தீர்க்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.